முன்னொரு காலத்தில் வரமுனி அப்படின்னு சக்தி வாய்ந்த ஒரு முனிவர் இருந்தார். இவர் தனக்கு நிகர் யாருமே இல்லைன்னு சொல்லி தலகணம் ரொம்ப அதிகமாக இருந்தது. எப்போ ஒருத்தருக்கு தலகணம் வந்ததோ அப்போ மற்றவங்களை துச்சமாக மதிக்கும் எண்ணமும் வந்துடும். அதுபோல் இந்த வரமுனியும் அகத்தியர் போன்ற பெரிய முனிவர்கள் கிட்ட மகிஷம் போல உருவம் கொண்டு, அதாவது எருமை போல உருவம் கொண்டு அவமரியாதையாக நடந்துக்கிட்டார். இதனால் கோபம் கொண்ட முனிவர்கள் எருமையாக போவாய் அப்படின்னு சொல்லி இந்த வரமுனிக்கு சாபம் கொடுத்தாங்க. இப்படி இந்த வரமுனியின் சாபம் ஒரு பக்கம் இருக்க, ரம்பன் அப்படிங்கிற அசுரன் அக்னி பகவானை நோக்கி கடுமையாக தவம் இருக்கான். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேண்டும் அப்படின்ற வேண்டுதலோட தவம் இருக்கான். அக்னி பகவானும் ரம்பன் கேட்ட வரத்தை அவனுக்கு கொடுத்து, நீ எந்த பெண்ணை முதல்ல பார்க்குறியோ அந்த பெண் மீது ஆசை கொண்டு அவள் மூலமாக உனக்கு மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்கிறார். இந்த ரம்பனும் ரொம்ப சந்தோஷமாக போகிறான். அப்போ முதல்ல அவன் ஒரு காட்டெருமையை பார்க்குறான். அந்த காட்டெருமையின் மேல் காதல் கொண்டு தானும் காட்டெருமையாக மாறி அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு மகிஷன், அதாவது எருமை பறக்கிறான். அந்த எருமைதான் இந்த வரமுனி. ஏற்கனவே அவருக்கு சாபம் கிடச்சது இல்லையா, அந்த வரமுனி இந்த ரம்பனுக்கு மகனாக, அதாவது மகிஷாசுரனாக பிறக்கிறான். இந்த மகிஷாசுரனுக்கும் நவராத்திரிக்கும் என்ன சம்பந்தம்னு நாளைக்கு பார்க்கலாம்.